Hi, welcome to Arrear Irundalum Career. இதில் முக்கியமான கெரியர் டிப்ஸ்லாம் நாங்கள் உங்களுக்கு ஈஸியான விதத்தில் புரியிற மாதிரி சொல்லுவோம். நல்ல ஒரு கரியர் பாத் வேணும்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அதே மாதிரி அது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி புது வீடியோஸ் எல்லாம் சுட சுட பாருங்கள். இப்போது கிரிக்கெட் சீசன் வந்தாச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போக போக இன்னும் நிறைய ஸ்போர்ட்டிங் இவெண்ட்ஸ் வந்துட்டே இருக்கும். பிளேயர்ஸ் வாங்குற அவார்ட்ஸ், அப்புறம் டிவியில் வர்ற ஆட்ஸ், அப்புறம் ஒவ்வொரு பிளேயரும் ஜெயிக்கிற விக்டரிஸை பார்த்து நீங்கள் இன்ஸ்பயர் ஆகி நம்மளுக்கும் இதில் ஒரு கரியர் வேணும்டா அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோ உங்களுக்காக. ஸ்போர்ட்ஸில் உங்களுக்கு கரியர் வேணும்னா இந்த ஸ்கில்ஸ்லாம் இருக்கிறது ரொம்ப முக்கியம். அது என்னென்னா physical energy and stamina, enthusiasm, physical fitness, patience, அப்புறம் ஸ்போர்ட்டிங் ஸ்பிரிட். ஸ்போர்ட்டிங் ஸ்பிரிட்டா அப்படின்னா என்னன்னு நினைக்கிறீங்களா? நம்ம ஒவ்வொரு மேட்ச்க்கு அப்புறமும் இல்லை ஒவ்வொரு மேட்ச்லையும் நம்ம ஆப்போனன்ஸ் எப்படி ட்ரீட் பண்ணுறோங்கிறது ரொம்ப இம்பார்ட்டென்ட். ஒவ்வொரு மேட்சும் நம்ம எப்படி ஜெயிக்கிறோம் தோக்கிறதும் ரொம்ப இம்பார்ட்டென்ட். இப்போது ஜெயிக்கிறதும் தோக்கிறதும் ஒரு வீரனுக்கு ரொம்ப சகஜம். அதே மாதிரி நிறைய பேர் நீங்கள் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, it's all part of the கேம்னு. So இதெல்லாம் தான் ஸ்போர்ட்டிங் ஸ்பிரிட். ஸ்போர்ட்ஸ்னா ஸ்கூலில் நம்ம விளையாடுற பிடி பீரியட் தவிர இன்னும் நிறைய அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன்ஸ் இருந்தால் இதுலேயே நீங்கள் கரியர் பர்சியூ பண்ணலாம். அது என்னென்னலாம் பார்த்தீங்கன்னா, 12th முடிஞ்ச உடனே நீங்கள் ஃபிசிக்கல் எஜுகேஷனில் யூஜி கோர்ஸ் பண்ணலாம். யூஜி பண்ண உடனே நீங்கள் இதுலேயே ஒரு போஸ்ட் கிராஜுவேஷன் கோர்ஸ் பண்ணலாம். நீங்கள் எம்பிபிஎஸ் முடிஞ்ச உடனே ஸ்போர்ட்ஸ் மெடிசனில் நீங்கள் ஒரு டிப்ளமா கோர்ஸ் கூட பண்ணலாம். சரி, படித்ததெல்லாம் போதும், நம்மளுக்கு என்னதான் வேலை கிடைக்குது இதுலன்னு பார்ப்போம். நீங்கள் காலேஜ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் உங்களுக்கு அத்லெட்டிக் டிபார்ட்மெண்ட் இருக்கும். அதில் என்ன மாதிரி ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு கிடைக்கும்னு பார்ப்போம். அத்லெட்டிக் ட்ரெயினர் ஆகலாம். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிற ஸ்போர்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கோச் ஆகலாம், அசிஸ்டன்ட் கோச் ஆகலாம், அத்லெட்டிக் டைரக்டர் ஆகலாம், ஃபிசிக்கல் எஜுகேஷன் இன்ஸ்ட்ரக்டர் ஆகலாம், ஸ்போர்ட்ஸ் டீம்ஸோட மார்க்கெட்டிங் அண்ட் ப்ரொமோஷன்ஸ் கோஆர்டினேட்டர் ஆகலாம். இதே மாதிரி உங்களுக்கு நிறைய கரியர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஸ்போர்ட்ஸ்னால் விளையாட்டு மட்டும் இருந்தால் போதுமா? நம்மளுக்கு ஃபிட்னஸும் ரொம்ப முக்கியம். தோனியே அடிக்கடி சொல்லுவார் ஃபிட்னஸ் ரொம்ப முக்கியம்னு. ஸோ நீங்கள் ஸ்போர்ட்ஸில் கரியர்னு பார்த்தீங்கன்னா ஹெல்த் அண்ட் ஃபிட்னஸில் கூட உங்களுக்கு நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. அது என்னென்னு பார்த்தா physical therapist, medical assistant, sports medicine aide, assistant athletic trainer, physical therapy assistant, sports massage therapist, sports and fitness nutritionist, strength and conditioning coach, Exercise physiologist. நம்மளுக்கு யூஸ்வலாக ஸ்போர்ட்ஸ் பற்றி எப்படி தெரிய வரும்? நம்ம ஸ்கூலில் விளையாடுவோம், இல்லைனா நம்மளுக்கு மோஸ்ட்டாக தெரியறது வந்து நம்மளுக்கு நியூஸ் பேப்பரில் இல்லை மீடியா இல்லை டிவியில் பார்க்கறது தான். ஸோ நீங்கள் ப்ராட்காஸ்டிங் இல்லைனா உங்கள் ஒர்க் வந்து நியூஸ் பேப்பரில் பப்ளிஷ் ஆகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த கரியர் ஆப்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு இருக்குது. Sports caster or commentator, sports news reporter, television sports producer, radio sports producer, internet sports producer, sports writer, sports photographer, sports talk show host, sports columnist, sports television talent director, editor, publisher. நீங்கள் ஒரு வேளை நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சன் இல்லை அத்லீட்டாக இருந்து நல்ல ஃபோக்கஸ்டாக நீங்கள் ரெகுலராக ப்ராக்டிஸ் போட்டு அடிக்கடி நிறைய மேட்சஸ் விளையாடி உங்களுக்கு அந்த கான்ஃபிடென்ஸ் இருக்குது, நீங்கள் இந்த ஃபீல்ட்லேயே ஒரு நல்லா சாதிக்க முடியும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனாகவே ஆகலாம். அடிஷ்னலாக உங்களுக்கு பிஸ்னஸ், ஃபிட்னஸ் அண்ட் கோச்சிங் அபிலிட்டிஸ்லாம் இருந்தால் நீங்கள் ஒரு நல்ல ப்ரொஃபஷனல் டீம்லேயே நீங்கள் கோச் கூட பண்ணலாம். அந்த வகையில் இந்த ஆப்ஷன்ஸ்லாம் available: coach, strength and conditioning coach, scout, team president, general manager, business manager, director of minor league operations, marketing director, promotion director, director of community relations, ticket operations manager, travelling secretary, executive director, stadium manager, sports events coordinator, equipment manager, scoreboard operator, public address announcer. நம்ம ரொம்ப முக்கியமான விஷயத்தை மறந்துட்டோம் பார்த்தீங்களா? பேட் பால் இல்லாமல் என்னங்க கிரிக்கெட்? ஸ்போர்ட்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ், ப்ராப்ஸ், அப்புறம் அத்லெட்டிக் வேர் மேனுஃபேக்சரிங் செக்டர்ஸ், இதில் கூட நீங்கள் ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தேடலாம். ஸ்போர்ட்ஸ் தான் நம்ம விளையாட்டா நினச்சிட்டு இருக்கோம்ல, ஆனால் அதுக்கு பின்னாடி எவ்வளோ பேர் உழைக்கிறாங்கன்னு தெரியுமா? உங்களுக்கு ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சன் ஆக முடியலன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? கவலையே வேணாம். மேலே இருக்கிற லிஸ்ட்டில் ஏதோ ஒன்று சூஸ் பண்ணி நீங்கள் ஒரு கரியரை ஸ்டார்ட் பண்ணி அப்படியே செட்டில் ஆயிருங்க. கரியரில் வின் பண்ண ஏஏசி வீடியோஸ் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.